சீ, கழுத, நீ எதை எதையோ நினைக்கிற. நான் இப்ப எதுக்காக உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு தெரியுமா உனக்கு?
என்ன பட்னி போடுறதுக்கு.
என்ன சொல்ற?
பின்ன என்ன, நீங்க உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு அங்க பட்னி கிடந்தா நான் மட்டும் வீட்டுல எப்படி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்?
ஏய், நாம பேசாத. காந்தியில இருந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி வரைக்கும் கடைபிடிக்கிற ஒரே சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா உண்ணாவிரதம் தான். எங்க அப்பா கோவக்காரன் உனக்கு தெரியும். என் மேல உள்ளுக்குள்ள எவ்வளவு பாசம் வச்சுக்கிறாருன்னு தெரியுமா? நான் தும்பனாவே அவர் தூங்கவே மாட்டாருடி. நான் பட்னியாக இருந்தா அவர் சும்மா இருப்பாரு? நாளை காலையில ஃபேக்டரி வாசல்ல நான் உண்ணாவிரதம் இருப்பேன். எங்க அப்பா சர்ன்னு கார்ல வருவார்.
கண்ணா, என்ன இது உண்ணாவிரதம்? நீ ஏப்பா இப்படி இருக்கணும்? கண்ணா, இந்த ஃபேக்டரி சொத்து சுகம் எல்லாமே நான் உனக்காகத்தானே தேடி வச்சிருக்கேன். நீ இப்படி இருந்தா என் மனசு என்ன பாடுபடும்? நீ எப்ப வீட்டுல இருந்து வந்தியோ அன்னிலிருந்து எனக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. கண்ணா, நான் ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிரப்பா. வா, வீட்டுக்கு போறேன், வா பாப்பா.
நாதஸ்வரம் ஊதுறம் முன்னாடி நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிடுற மாதிரி இருக்கு.
அப்போ உனக்கு நான் டேய் கண்ணா, நீ 20, உங்க அப்பா 60. நீ ஆத்தோரமா இருக்கிற நாணல், அவர் அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஆலமரம். நாணலால ஆலமரத்தை அசைச்சுக்க முடியாது. ஆலமரம் அதுவா சாஞ்சாதான் உண்டு. சாஞ்சாலும் நாணல் மேலதான் விழும். யார் நாணல்? நீ. நசுங்கி போயிடுவ. பாதிப்பு உனக்கு தான். அதை மறந்துடாத. ஜாகிரத ஒடியா.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.